வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற இந்த குட்டி போண்டா ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இது எப்படி பண்ணுறதுன்னு ஷார்ட்டாக பார்க்கலாமா? குக்கரில் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு தண்ணியில் ஒரு விசில் வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக குழையிற அளவுக்கு வேக வேண்டாம். வெந்ததும் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆறினதும் அதில் பச்சை மிளகாய், துருவின இஞ்சி, தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு, காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவு இது போல் கையால் உருட்டுற பதத்துக்கு இருக்கணும். நான் உருட்டி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஷேப்பில் நீளமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஓரத்துலேருந்து ஒரு ஒரு உருண்டையாக ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் அரிசி மாவு தான் ஆட் பண்ணணுங்கிறது இல்லை. மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு எது வேணாலும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆனதும் எடுத்துடலாம். இந்த டேஸ்டான பொட்டேட்டோ பால்ஸ் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.